சார் ரியலாக நல்லா பார்த்துருந்தாரு சார் அவரு. நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலை சார். நான் ஆக்சுவலி சார் முன்னாடி வந்து மேரேஜ் முன்னாடி ஒரு இது பார்த்துருந்தோம். அதில் பார்த்தது அவங்க சொன்னதை வந்து கண்டிப்பாக அதுலேயும் சொல்லியிருந்தார் சார். 80% கரெக்டாக சொல்லியிருந்தாரு சார் அவரு. எங்க இப்போ பிரிவுனால நான் அதுதான் சார் நான் மேக்ஸிமம் நான் அது பார்க்கலான்னு சொல்லிட்டு நான் ட்ரை பண்ணேன். ஸோ அதுவும் ஒரு பாசிட்டிவாக சொல்லியிருக்காரு சார்.
இன்று மேஷ ராசிக்காரர்களுக்கு திட்டமிடல் மற்றும் புதிய முயற்சிகளில் ஈடுபட சிறந்த நாள். நீங்கள் எடுக்கும் தீர்மானங்கள் வெற்றியடைய வாய்ப்பு உள்ளது. தைரியமான செயல்பாடுகள் நல்ல முடிவுகளை தரும். இன்று சிந்தனைகளை தெளிவாக வைத்திருக்க மற்றும் மனநிலையை சீராக வைத்திருக்க முயற்சி செய்யவும். தொழில் மற்றும் பணியிடம். பணியிடத்தில் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்த நல்ல சந்தர்ப்பம் கிடைக்கும். மேலதிகாரிகள் உங்கள் வேலைப்பாட்டை கவனித்து பாராட்ட வாய்ப்பு அதிகம். புதிய பொறுப்புகளை ஏற்க தயங்க வேண்டாம், இது உங்களை முன்னேற்றும். தொழில் முனைவாளர்கள் புதிய வாடிக்கையாளர்களை சந்திக்கலாம் அல்லது நல்ல ஒப்பந்தங்களை பெறலாம். வேலை தேடும் மேஷ ராசிக்காரர்கள் புதிய வேலை வாய்ப்புகளை எதிர்பார்க்கலாம். நிதி நிலை. நிதி நிலை மேம்படும். பழைய முதலீடுகள் நன்மை தரும். புதிய முதலீடுகளை ஆராய முடிவு செய்ய இது நல்ல நாள். ஆனால் முழுமையாக ஆராய்ந்து செயல்படுங்கள். தேவையற்ற செலவுகளை கட்டுப்படுத்துவது உங்களுக்கு நீண்ட கால நன்மைகளை தரும். புதிய வருமான வாய்ப்புகளும் இன்று வெளிப்படும். குடும்ப உறவுகள். குடும்ப உறவுகள் இன்று மகிழ்ச்சியடையும். குடும்ப உறுப்பினர்களுடன் தரமான நேரம் செலவிடுவது உறவுகளை வலுப்படுத்தும். பழைய கருத்து வேறுபாடுகள் இருந்தால் அவற்றை தீர்க்க முயற்சி செய்யுங்கள். நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் சந்திப்பு அல்லது உரையாடல் மகிழ்ச்சி தரும். ஆரோக்கியம். உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கும். ஆனால் மன அழுத்தத்தை குறைக்க தியானம் அல்லது யோகாவில் ஈடுபடுவது நல்லது. உண்ணும் உணவுகளில் சத்துக்கள் அதிகமாக உள்ளதை தேர்வு செய்யவும். நீர்ச்சத்தை அதிகரிக்கவும் போதிய ஓய்வு எடுப்பதும் அவசியம். பஞ்சாங்க விவரங்கள். திதி திருதியை பிற்பகல் 6:35 வரை, பின்னர் சதுர்த்தி. நட்சத்திரம் உத்திரம் பிற்பகல் 8:49 வரை, பின்னர் ஹஸ்தம். யோகம் சுகர்மம் முற்பகல் 5:23 வரை, பின்னர் திதி. கரணம் கரசை பிற்பகல் 6:35 வரை, பின்னர் வணிஜை. இன்றைய ராகு காலம் காலை 9:30 முதல் 11 மணி வரை உள்ளது. வெள்ளை நிற ஆபரணம் அணிவது இன்று சிறந்த பரிகாரம்.